முஸ்லிம் சமூகத்தை பயமுறுத்துவதாக இருந்தால், நாங்கள் வந்தால் மார்க்கத்தில் கை வைப்போம் என்ற பயத்தை உருவாக்கினால் எமக்கு வாக்களிப்பதற்கு இருப்பவர்கள் எம்மை விட்டு தூரமாகுவார்கள். எனவே தந்திரோபமாக பிழையான ஒரு விடயத்தை சமூகமயப்படுத்துகிறார். ஓரினை சேர்க்கையாளர்களது திருமணம் சம்பந்தமான சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்தது தேசிய மக்கள் சக்தி அல்ல, மாற்றமாக அது சம்பந்தமான சட்டமூலத்தை கொண்டு வந்தது யார் என்பதை நீங்கள் தேடி பார்க்க வேண்டும். හැම දෙනාටම ඒ වෙනුවෙන් වැඩ කරමු කියන ආරාධනා කරමින් මම නියැලෙනවා. ජය වේවා සියලු දෙනාටම.
ආදරණීය මිත්‍රවරුනි, යුග.
செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடைத்து எழுபத்தாறு வருடங்களுக்கு பின்னால் ஒரு வித்தியாசமான மக்கள் எதிர்பார்க்கின்ற ஆட்சி மலர இருக்கிறது. எனவே நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும், இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்திருக்கிறது. எமது மூதாதையர்கள் பாடசாலைக்கு செல்கின்ற போது பாடத்திட்டத்திலே இருந்த ஒரு பாடம் தான் சமூக கல்வி என்ற பாடம். அந்த பாடத்தை கற்கின்ற போது ஆசிரியர்கள் எமது நாட்டை அபிவிருத்தி அடைந்து வரும் நாடாக சொன்னார்கள். எமது தந்தை பாடசாலையிலே படிக்கின்ற போதும் இது ஒரு அபிவிருத்தி அடைந்து வரும் நாடாக சொன்னார்கள். நாம் பாடசாலையில் கல்வி பயில்கின்ற போதும் கூட இந்த நாடு அபிவிருத்தி அடைந்து வரும் நாடாக சொன்னார்கள். ஆனால் இப்போது எமது பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்று படித்துவிட்டு வந்து சொல்கிறார்கள், இது வங்கரோத்து அடைந்த நாடு ஆகும். இந்த நாடு ஏன் வங்குரோத்து அடைந்தது, என்ன காரணத்தால் வங்கரோத்து அடைந்தது என்பதை பற்றிய விளக்கம், தெளிவு இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே இந்த நாடு வங்குரோத்து அடைவதற்கான பிரதான காரணம் இந்த நாட்டின் இந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களின் ஊழல், இந்த நாட்டு ஆட்சியாளர்களின் இளஞ்சம், இந்த நாட்டு ஆட்சியாளர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்ததுதான் இந்த அருமையான நாடு வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிந்தபடியும். இன்று ஒரு நாடாக ஒரு முக்கியமான தேர்தலை முன்னோக்கி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே பல கூட்டணி உருவாகி மீண்டும் இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டும், இந்த நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், இந்த நாட்டை முன்னேற்ற பாதை நோக்கி நகர்த்த வேண்டும் என்று யார் சொல்கிறார்கள்? ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்கிறார்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்கிறார்கள், மஹிந்த ராஜபக்ச சொல்லுகிறார், மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க போன்றவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் எமது வயதை விடவும் அதிகமாக பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள். ரணில் விக்ரமசிங்க நாற்பத்தேழு வருடம் பாராளுமன்றத்தில் இருந்தும் இன்னும் அவர் இந்த நாட்டை முன்னேற்ற கால அவகாசம் கேட்கிறார். மஹிந்த ராஜபக்ச ஐம்பத்தி நாலு வருடம் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக, பிரதமராக, ஜனாதிபதியாக, மீண்டும் பிரதமராக, மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக மாறியும் போதாதாம் இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டுமா? ரணில் விக்ரமசிங்க ஆறு முறை இந்த நாட்டில் பிரதமராக, பாராளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, இன்று ஜனாதிபதியாக இருந்தும் தொடர்ந்தும் கால அவகாசம் கேட்கிறார்கள். இந்த நாட்டை அவர்களுக்கு கட்டியெழுப்ப அவகாசம் தேவையா? தினேஷ் குணவர்தன போன்றவர்களை பாருங்கள், நாற்பது வருடத்துக்கும் மேலாக பாராளுமன்றத்தில் இருக்கின்றார். எனவே இந்த நாட்டில் உள்ள இதே சுற்றியுள்ள நேர்மையாக சிந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் நான் கேட்கின்ற கேள்விதான், ரணிலாலோ மஹிந்தையாலோ அல்லது சஜித்தாலோ இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. அவர்கள் அனைவரும் இந்த நாடு வங்குரோத்து அடைப்பதற்கு பங்களிப்பு செய்த ஊழலில் ஈடுபட்டவர்கள், விளஞ்சம் பெற்றவர்கள், இந்த நாட்டு மக்கள் சொத்துக்களை சூறையாடியவர்கள். எனவே அவர்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியுமான ஒரே சக்தி தேசிய மக்கள் சக்தி என்பதை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, தந்தைமார்களே, உறவுகளே, சகோதரர்களே, இந்த இடத்தில் ஒரு சில விடயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்று முஸ்லிம் சமூகத்துக்கு சென்று ரணில் அணியினரும் சஜித் அணியினரும் தேசிய மக்கள் சக்தியை பற்றிய பயத்தை உருவாக்குகின்றார்கள். நாம் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம், இதை செய்வோம், பல விடயங்களை பற்றி சொல்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் சமூகத்தை பயமுறுத்துவதாக இருந்தால் நாங்கள் வந்தால் மார்க்கத்தில் கை வைப்போம் என்ற பயத்தை உருவாக்கினால் எமக்கு வாக்களிப்பதற்கு இருப்பவர்கள் எம்மை விட்டு தூரமாகுவார்கள். எனவே தந்திரோபமாக பிழையான ஒரு விடயத்தை சமூகமயப்படுத்துகிறார்கள். ஓரினை சேர்க்கையாளர்களது திருமணம் சம்பந்தமான சட்டமூலத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்தது தேசிய மக்கள் சக்தி அல்ல, மாற்றமாக அது சம்பந்தமான சட்டமூலத்தை கொண்டு வந்தது யார் என்பதை நீங்கள் தேடி பார்க்க வேண்டும். வியாபாரிகளிடம் சென்று அவர்களது வியாபாரிகள் வியாபார ஸ்தலங்கள் பறிபோம், வாகனங்கள் பறிபோம் என்ற பயத்தை வியாபாரிகளுக்கு மத்தியிலே உருவாக்குறார். பௌத்த சமூகத்துக்கு மத்தியில் சென்று நாம் ஆட்சிக்கு வந்தால் பௌத்த மதம் கேள்விக்குறியாகும் என்பதை பற்றி அவர்களிடத்திலே அந்த அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆரம்பத்தில் அவர்கள், குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் அவர்கள் சொன்னார்கள், எம்மால் வெற்றி கொள்ள முடியாது, வெறும் நூற்றுக்கு மூன்று வீதமானவர்கள் தான் இருக்கின்றார்கள் என்றார்கள். பின்னர் நாம் வெற்றி கொண்டாலும் கூட எம்மால் இந்த ஆட்சியை தொடர்ந்து மேற்கொள்ள முடியாது என்பதை எமக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற வளவாளர்கள் சிறந்தவர்கள் எம்மிடம் இல்லை என்றார்கள். நாம் எமது நாட்டை கட்டியெழுப்புகின்ற திட்டத்தை வெளியே போட்டபோது இன்று சொல்லுகிறார்கள், இன்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறுவது நிச்சயம், தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் அதை செய்வார்கள், இதை செய்வார்கள், அதனை மேற்கொள்வார்கள் என்று இன்று அவர்களே சொல்லுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. எனவே ஒன்றை சொல்லிக் கொள்ளுகின்ற விரும்புகின்றேன். பொய் சொல்லி சேறு பூசி மக்களை எம்மை விட்டு தூரமாக்க நினைக்கின்றவர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். இன்று மார்க்கம் பேசுகின்றவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் ஒரு விடயத்தை. இந்த நாட்டிலே கசினோவை இந்த நாட்டில் அனுமதித்தது யார்? அங்கீகாரம் வழங்கியது எந்த ஆட்சி என்பதை மனம் திறந்து நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியுடன் கதையுங்கள். இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட விடயங்களை, மோசமான செயற்பாடுகளை இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தியது யார் என்பதை நீங்கள் தேடி பாருங்கள்.
இந்த நாட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாத அச்ச சூழ்நிலையை இந்த நாட்டில் உருவாக்கியது யார் என்பதை நீங்கள் தேடி பிரியுங்கள். எனவே நான் நினைக்கின்றேன், நேற்றைய தினம் வெலிகம பிரதேசத்தில், முன்னே நாள் காலி பிரதேசத்தில், இந்த நாட்டில் பல பாகங்களுக்கும் செல்கின்ற போது முஸ்லிம் சமூகமும் தேசிய மக்கள் சக்தியோடு கைகோர்க்கின்றதை கண்டு அச்சப்படுகின்றவர்கள் முஸ்லிம் சமூகத்தை தேசிய மக்கள் சக்தியிலிருந்து தூரமாக்குகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். முஸ்லிம் சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளை வைத்து இந்த நாட்டில் உள்ள தேசிய அரசியல் கட்சிகளுடன் அவர்கள் விலை பேசுகின்றார்கள். ஏன்? முஸ்லிம் சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையின் காரணமாக அல்ல, மாற்றமாக அவர்களது சுகபோக வாழ்க்கைக்கு. நேற்றைய தினம் புத்தள பிரதேசத்திலே புத்தள பிரதேசத்திலே ஒரு எழுச்சி மாநாட்டில் ஒரு முஸ்லிம் தலைவர் சொல்லுகின்றார், தங்க கல்லனை தங்கம் கடத்தியவரை தவிர அடுத்தவர்கள் அனைவருக்கும் நான் பொது தேர்தலில் போட்டியிட சந்தர்ப்பம் அளிப்பதாக. அத்தகைய அத்தகைய தலைவர்கள் செய்த அரசியல் தான் இன்று தெற்கிலே வாழுகின்ற, வடக்குக்கும் கிழக்குக்கும் வெளியே வாழுகின்ற முஸ்லிம் சமூகம் தலை குனிந்து பிழையாக சித்தரிக்கப்படுகின்ற ஒரு நிலை இன்று மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த தலைமைகள் விட்ட தவறுகளினால் இன்று எம்மை பிழையாக தவறாக பார்க்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களது அரசியலினால் இந்த நாட்டிலே ஒற்றுமையாக வாழ்ந்தவர்களுக்கு இடையிலே ஒரு பகை உணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், இன்று இரண்டு பிரதான எமக்கு எதிரான இரு பிரதான முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முகாம் ரணில் விக்ரமசிங்க அவர்களது தலைமையிலும், இன்னொரு முகாம் சஜித் பிரேமதாச தலைமையிலும் ஒரு முகாம் இன்று உருவாகி இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், உலக வரலாற்றிலே நாங்கள் எதிர்கொள்ளாத ஒன்றை கடந்த காலங்களில், குறிப்பாக கொரோனா சந்தர்ப்பத்திலே எமது ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டன. அந்த ஜனாசா எரிப்பிற்கு மன்னிப்பு கேட்பதற்கான பத்திரம் ஒன்று கேபினட்டிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்திரத்தை முன்வைத்தவர்கள் முதலாவது வெட்கப்பட வேண்டும்.
அநியாயமாக இருபது நாள் குழந்தை, இரண்டு மாத குழந்தை, ஆசிரியர்கள் பலரும் அநியாயமாக எரிக்கப்படுகின்ற போது அதனை அனுமதித்த அதே அமைச்சர்கள் தேர்தல் நெருங்குகின்ற போது தேர்தலின் ஊடாக தனக்கு சுயலாபம் தேடுவதற்காக இன்று மன்னிப்பு கேட்க தயாராகின்றார்கள். உலகில் எந்த ஒரு நாட்டிலும் மரணித்தவர்களுடைய உடம்பிலே பி சி ஆர் மேற்கொள்ளப்படவில்லை. அரசியலுக்காக இந்த நாட்டிலே அதுவும் மேற்கொள்ளப்பட்டது. அந்த பாதக செயலை செய்த அந்த அமைச்சரவையை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் இன்று இரண்டு குழுக்களாக பிரிந்திருக்கிறார்கள். ஒரு தரப்பினர் ரணிலுடைய முகாமிலே தஞ்சம் புகுந்திருக்கின்றார்கள். இன்னொரு பிரிவினர் சஜித் பிரேமதாசவுடைய முகாமிலே இன்று தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். எனவே முஸ்லிம் சமூகம் குறிப்பாக தனது வாக்கை வழங்குகின்ற போது அந்த அநியாயத்தை பற்றி சிந்திக்க வேண்டும், மீட்டி பார்க்க வேண்டும். இவர்களுடைய அநியாயம் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து பத்துக்கு பின்னால் இந்த நாட்டிலே இனவாதம் இனவாதம் படு பயங்கரமாக இந்த நாட்டிலே பரப்பப்பட்டுக் கொண்டிருந்தது. குறிப்பாக இந்த இனவாதத்தை இந்த நாட்டில் படுமோசமாக ஒரு சில ஊடகங்கள் மேற்கொண்டது. அதன் பெயர்களை நான் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டியது கிடையாது. அது எந்த ஊடகம் என்பதை உங்களுக்கு தெரியும். அந்த ஊடகம் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சாரக கூட்டங்களை நேரலையில் கொடுக்கின்ற அளவுக்கு அவர்களோடு நெருக்கமாக இருக்கிறது. எனவே நேற்று புத்தள எழுச்சி மாநாடு என்பது அது எழுச்சி மாநாடு அல்ல, வியாபாரிகளின் சந்தை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எவ்வளவு அரசியல் கட்சிகளின் ஊடாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கான என்னிடம் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள், நான் உங்களுடன் டீலுக்கு ரெடி, டீல் செய்ய தயார். அரசியல் வியாபாரிகள் களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். காலியிலே காலியில் நடைபெற்ற ஜனாதிபதியின் அந்த கூட்டத்தில் கூட சில அரசியல் டீலர்மார்கள் அங்கும் ஏறினார்கள். முஸ்லிம் சமூகத்தை அடகு வைத்து முஸ்லிம்களுடைய வாக்கை பெற்று பாராளுமன்றம் சென்றவர்கள் உங்களுக்கு தெரியும். மனதில் கொள்ளுங்கள், மறந்துட வேண்டாம். இந்த நாட்டில் இயற்றப்பட்ட மிக மோசமான யாப்பு திருத்தமாகிய இருபதாவது யாப்பு திருத்தத்துக்கு அங்கீகாரம் வழங்கியவர்கள் இந்த அரசியல் வியாபாரிகளும் அவர்களுடைய கூலியாட்களும் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே அன்று கண்டி கூட்டத்திலே ஒரு அல் குர்ஆன் வசனத்தை பாவித்த போது ஒரு சிலர் அதனை சில போது விமர்சனமாக சில சமூக வலைதளங்களிலே சொல்லியிருந்தார்கள். நான் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். மிக தெளிவாக அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு விடயம்தான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசதா, உங்களை நாம் ஒரு நேர்மையான நடுநிலைமையான சமூகமாக நாங்கள் உங்களை ஆக்கியிருக்கின்றோம். எதற்காக? லிதகூன சுஹதா அலன்னாஸ், நீங்கள் அடுத்தவர்களுக்கு சாட்சியாளர்களாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு நீங்கள் முன்னுதார புருஷர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் அடுத்தவர்கள் உங்களை மிக கௌரவத்துடன் பார்க்கின்ற சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் நபி அவர்கள் அத்தகைய ஒரு முன்மாதிரியை எமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஆனால் முஸ்லிம் சமூகத்தின் அரசியல் தலைமைகள் இந்த நாட்டிலே இந்த நாட்டில் எம்மோடு இருக்கின்ற பௌத்த சமூகம், ஹிந்து சமூகம், கத்தோலிக்க சமூகம் எம்மை அருவருப்பாக பார்க்கின்ற அளவுக்கு இவர்களுடைய முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. எனவே இந்த அரசியல் மாற்றப்பட வேண்டும். அதே போன்று தேசிய மக்கள் சக்தியினூடாக ஊழலற்ற அரசியலை நாங்கள் தெரிவு செய்வோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ආදරණීය අම්මේ තාත්තේ, මම මෙතනට එනකොට පාර දිගේ පෝස්ටරයක් දැක්කා. දැකපු පෝස්ටරේ තමයි රනිල් ජනපතිලු. ගහලා තිබුණා, හැමතැනම ගහලා තිබුණා රනිල් ජනපති. ඔව්, අපිත් පිළිගන්නවා රනිල් ජනපති. හැබැයි සැප්තැම්බර් විසි එක වෙනකම්, විසි එකෙන් පස්සේ නියත ජනාධිපති ජාතික ජන බලවේගයේ අනුර කුමාර දිසානායක වග කියන එක රනිල් වික්‍රමසිංහ මතක තියාගන්න. දැන් වේදිකා හදලා තියෙනවා, ගාල්ලේ ගොඩ වෙනවා, එක්ව ජයගමලු. එක්ව ජයගමලු. කාටද ඒ ජය? මහ ජනතාවට නෙවෙයි, ඔවුන්ගේ පැලැන්තියට ජය ගන්න තමයි ඒක සැරසන්නේ. හැබැයි ජනතාවගේ ජයග්‍රහණය තියන්නේ මේ රටේ වෙන කිසිම තැනක නෙවෙයි. ඒ ජයග්‍රහණය තිබෙන්නේ ජාතික ජනබලවේගය තුල පමණක් කියන එක පැහැදිලිව කියන්න කැමතියි. ආදරණීය අම්මේ තාත්තේ, මම හිතන්නේ අපි අවුරුදු කීපයක් තිස්සේ ඔබේ ගමට ආවා, ඔබේ ළඟට ආවා. අපි විවිධ සංවිධාන හැදුවා. අපි මේ රටේ තිබෙන ඔබ දන්නවා බණ්ඩාරනායකලා බණ්ඩාරනායකලා බලවේග හැදුවේ ආණ්ඩුවක් ගන්න.
සංඝ වෙද ගුරු ගොවි කම්කරු කියන ඒ බලවේග හැදුවේ වෙන කිසිම දෙයක් නෙවෙයි, තමන්ට ආණ්ඩුවක් හදන්න. හැබැයි ජාතික ජනබලවේගයේ බලවේග හැදුවේ ඒක භික්ෂු බලවේගයේ තිබෙනවා, ත්‍රිවිධ හමුදා සාමූහිකයේ තිබෙනවා, පොලිස් සාමූහිකයේ තිබෙනවා, වෛද්‍යවරු ඉන්නවා, නීතිඥවරු ඉන්නවා, අද හෙද එකතු වෙන පර්යේෂණ නිලධාරීන් ඉන්නවා. මේ රටේ ඉන්න සියලු වෘත්තියන් සියලු බලවේග අපි ගොඩනැගුවේ ආණ්ඩුවක් හදන්න නෙවෙයි, මේ රටේ ජීවත් වෙන්න පුළුවන් සියලු දෙනාටම මේ රටේ පුරවැසියන්ට රටක් හදන්න කියන එක පැහැදිලිව කියන්න කැමතියි. ඒ නිසා ආදරණීය අම්මේ තාත්තේ, මම වැඩිපුර ඔබට පැහැදිලි කරන්න උවමනාවක් නැහැ. අද වෙනකොටත් මම අද උදේ ඊයේ රාත්‍රියේ වැලිගමේ ඉඳලා වැලිගම ඉඳලා අධිවේගී මාර්ගයට වාහනේ දානකොට මට රජයේ නිලධාරී මහත්තයෙක්, මම කවුද කියලා කියන්නේ, මගේ අපේ වාහනේ නැවැත්තුවා. නවත්තලා මං ඇහුවා මගේ ලයිසන් එක චෙක් කරන්න ඕන කියලා. ලයිසන් එක ඉවර වෙන්නේ ලබන මාසේ. මම නිකන් ඇහුවා ඒ මහත්තයාගෙන්, දැම්ම ඇප්ලයි කරන්න ඕනද පහුවලා ඇප් කළා ඇප්ලයි කරාම ඇතිද කියලා. ඒ මහත්තයා කිව්වා මගේ ලයිසන් එකත් ගෙදරට එන්න අවුරුදු එකමාරක් ගියා කියලා. මගේ ලයිසන් එකත් එන්න අවුරුදු එකමාරක් ගියා. රනිල් හැබැයි ස්මාර්ට් ලෝකයක් හදන්න යනවා. ලයිසන් එන්න අවුරුදු එකමාරක් යනවා. හැබැයි රනිල් හදන්නේ ස්මාර්ට් ලෝකයක්. හැබැයි මේ මහත්තයා මට කිව්වා, එයා මං කවුද කියලා දන්නේ නැහැ. මම කාවද නියෝජනය කරලා කියන එක දන්නෙත් නැහැ. මට කිව්වා මහත්තයෝ මොනව වුණත් මේ පාර මොලේ පාවිච්චි කරලා ඡන්ද දෙන්න කියලා කිව්වා. මේ පාර මොලේ පාවිච්චි කරලා ඡන්ද දෙන්න කිව්වා. ඡන්ද දෙන්න කියලා කිව්වේ දන්නවනේ දිශාව කොහෙද කියලා. ඒ දිශාවට ඡන්ද දෙන්නත් කිව්වා. ඒ නිසා මම පහුගිය පහුගිය තැන්වලත් කියපු දේ තමයි, මම මේ අද උදේ එනකොට දැක්කා Facebook එකේ තිබුණා පෝස්ට් එකක්. පොහොට්ටුවේ ඉන්න ඔක්කොම හොරුලු සජබෙට ආවලු හොඳයි. පොහොට්ටුවේ ඉන්න ඔක්කොම හොරුලු සජබේ වේදිකාවට නැග්ග ගමන්ම ඒගොල්ලන් හොඳ මිනිස්සු වෙනවා. අපි ළඟටත් ඒ සජිත් පින්තූර ගහ ගහ දාන සමහරව අපිත් එක්ක සාකච්ඡා කරා එන්න. හැබැයි ජනතාව කිව්වා මෙවර හදන්න ඕනේ හොරුන්ගේ බලවේගයක් නෙවෙයි, ජනතාවගේ බලවේගයක්. මේ ජනතාව සමග හදන බලවේගය මිසක් හොරුන් සමග හදන බලවේගයක් නොවන වග පැහැදිලිව කියන්න කැමතියි. ආදරණීය අම්මේ තාත්තේ, විශේෂයෙන් අපි කැමතිනවා විශේෂයෙන් පුත්තලම ජනතාව අවුරුදු තිහක් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් නෑ කියලා මන්ත්‍රීවරයෙක් හරි අමාරුවෙන් හදාගත්තා. එයා දැන් තංග මහන් කියලා තමයි අපි කියන්නේ. රත්තරන් පුතා කියලා.
නේද? මම පුත්තලම ජනතාවට ආරාධනා කරනවා, ඕනම කිසිම බලවේගයකට මේ රට තුල අදූෂිතව කටයුතු කරන්න බෑ. අදූෂිතව කටයුතු කරන්න පුළුවන් එකම බලවේගය ජාතික ජන බලවේගය කියන පණිවිඩය නිසා කියනවා. එනිසා විශේෂයෙන් මම මේ මොහොතේ ආදරණීය විශේෂයෙන් මුස්ලිම් විද්වතුන්ට ආගමික නායකයන්ට ආරාධනා කරනවා. මම මේ වගේ ප්‍රශ්නයක් අහනවා. අපට දියුණු ව්‍යාපාරයක් තිබෙනවා. මගේ හොඳ ව්‍යාපාරයක් තිබෙනවා. හැබැයි මම මේ ව්‍යාපාරය බාර කරනවා කල්පනාකර කෙනෙකුට මේ ව්‍යාපාරය කරගෙන යන්නේ කියලා. හැබැයි ඒ ව්‍යාපාරය හොඳට යනවා, නැගලා යනවා. හැබැයි ඒ ව්‍යාපාරය නැගලා යනකොට මට පණිවිඩයක් ලැබෙනවා, අපිට ආරංචි ලැබෙනවා. මම විශ්වාසවන්තව බාර කරපු ඒ කල්පනාකරුවරයා මොනවද කරන්නේ? දාහ දෙදාහ හොරකම් කරනවා කියලා. දාහ දෙදාහ හොරකම් කරනවා කියලා. ඔබට මොනවද හිතන්නේ? ඔබ හිතනවද ඔබ ඒ ව්‍යාපාරයේ අයිතිකරුවා නම් තවදුරටත් ඒ හොරාව ඔබේ කල්පනාකරු බවට පත් කරගන්න? ඔබේ ව්‍යාපාරයක් නම් ඔබ ඒක වෙනස් කරනවා නේද? එහෙනම් අවුරුදු හැත්තෑහයක් තිස්සේ නිල් කොළ කියලා දැන දැනත් අපි දන්නවා මේ හැම කෙනාම හොරකම් කරලා තියෙනවා කියලා. ජනතා මුදල් හොරකම් කෑවා. ඉතාමත්ම දූෂිත විදියට කටයුතු කර වග අපේ හෘද සාක්ෂිය දන්නවා. දැන් මොනවද කරන්නේ? නැවතත් අපව රවට්ටන්න ජයගමු ශ්‍රී ලංකා කියලා වැඩසටහනක් අරගෙන එනවා. ජයගන්නේ කවුද? එයා ඒකනුත් හොරා කනවා. ජයගමු ශ්‍රී ලංකා කියලා වැඩක් කරගෙන යනවා. ඒකනුත් හොරා කනවා. හොරා කන්න පුළුවන් බංකොලොත් රටේ සාමාන්‍යයෙන් බංකොලොත් වුණා නම් හොරා කන්න දෙයක් නැහැ. එතකොට හරි හිත සංවේදී වෙනවා. හැබැයි මේ පාලකයෝ එහෙම සංවේදී වෙලා නැහැ. රනිල් වටා ඉන්නේ චෞර වලල්ලක්. මේ චෞර වලල්ල කියනවා මේ රට ගොඩ දානවා. රනිල්ගේ දියුණු රටේ සංකේතය මොකද්ද කියලා දන්නවද? දියුණු රනිල්ගේ දියුණු රටේ පෙට්‍රෝල් එක පෝලිම් නැතුව ගන්න පුළුවන් නම් දියුණු රටක්. ආදරණීය අම්මේ තාත්තේ, අවසාන වශයෙන් ඔබට මේ දේ කියලා මම නතර වෙන්නම්. පහුගිය දවසේ මම දැක්කා සමාජ මාධ්‍ය තුල තිබුණු පණිවිඩයක්, ඉතා සංවේදී පණිවිඩයක්. ඒ පණිවිඩය තමයි එක්තරා පුද්ගලයෙක්, මැද පෙරදිග වැඩ කරන පුද්ගලයෙක් ඒ කතාව ලියලා තිබුණා. ඔහු කියනවා අපේ රටේ විදුහල්පතිවරයෙක් ඔහුට කතා කරලා කිව්වලු පුළුවන් නම් මට මැද පෙරදිග රියදුරු රැකියාවක් හොයා දෙන්න කියලා. අපේ රටේ අධ්‍යාපනයට මූලිකත්වය දෙන, පාසලට මූලිකත්වය දෙන විදුහල්පතිවරයෙක් කතා කරලා කිව්වලු ඒ මහත්තයාට මට පුළුවන් නම් මැද පෙරදිග කුවේට් රටේ රියදුරු රැකියාවක් හොයා දෙන්නේ කියලා. අර සහෝදරයා පුදුම වුණාලු, මේ අපේ රටේ විදුහල්පතිවරයෙක් නේද මේ රටේ සාමාන්‍යයෙන් මෙහෙකාරකම් සමාන රැකියාවකට මගෙන් ඉල්ලීමක් කරන්න කියලා. ඔහු පෙරලා ඇහුවලු, ඇයි ඔයා එහෙම ඉල්ලීමක් මගෙන් කරේ කියලා. මං විදුහල්පති තමයි. මට දරුවෝ තුන්දෙනෙක් ඉන්නවා. මගේ පඩිය පනස් අටදාහයි. මං කැමති මට හොඳ ගෙයක් හදන්න. මං කැමති මගේ දරුවන්ට හොඳට කන්න දෙන්න. මං කැමති මගේ දරුවන්ට උගන්වන්න. හැබැයි මේ සොච්චම් පඩියෙන් මට ඒක කරගන්න බෑ කියලා. ඔයා කුවේට් එකේ හිටියේ නම් දිනාර එකසිය පනහක් ලැබෙනවා. එක් ලක්ෂ පනස්දාහක් රැකියාවක් රියදුරෙකුට ලැබෙනවා. මෙහි විදුහල්පතිවරයා කොතරම් තැනකද ඉන්නේ කියන එක කල්පනා කරන්න. ඒ නිසා ආදරණීය අම්මේ තාත්තේ, මේ ජඩ ත්‍රාඩ පාලකයන්ව පන්නා දමන්න ඕන. ඒ පන්නා දමන්න නම් මේ රට නැවත මේ රටේ ඉන්න හැම කෙනාටම ජීවත් වෙන්න පුළුවන් රටක් හදන්න නම් ඒක හදන්න පුළුවන් රනිල්ටවත් සජිත්ටවත් මහින්දවටවත් නෙවෙයි. ඒක කළ හැක්කේ ජාතික ජනබලවේගයට පමණයි. ඒ නිසා ඔබට ආරාධනා කරනවා නැවත අවසාන වශයෙන් අර කියපු විදියට අවුරුදු හැත්තෑහයක් බංකොලොත් වෙනකන් අපි රැවටුණා. බංකොලොත් වුණාට පස්සේ නැවත රැවටෙනවා නම් අපි වත් කන එක නතර කරමු. ඒ නිසා ආරාධනා කරමු, ජනතාව දැනුවත් කරමු, ගෙයින් ගෙට යමු, හැම කෙනාටම ඒ වෙනුවෙන් වැඩ කරමු කියන ආරාධනා කරමින් මම නියැලෙනවා. ජය වේවා සියලු දෙනාටම.